ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சூப்பரான வீடியோ. என்ன வீடியோனா, நேற்று வந்து bigboss கொண்டாட்டம் முடிஞ்சது. அதில் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டீமாக பிரித்து விட்டாங்க. நல்லதாக போச்சு. இல்லைன்னா அப்படியே அந்த ஏ டீம் ஃபுல்லாக அங்கே போயிடுவாங்க, பி டீமில் ஒரு 4-5 பேர் சிதறி போய் இங்கே உட்காந்துருப்பாங்க. அது ஒரு நல்ல சம்பவமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்கள் பக்கம் வந்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்ற விஷயங்கள்லாம் கேட்டாங்க. அதில் ஒரு சில விஷயங்கள்லாம் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ஒரு சில பேரை வந்துட்டு பேசுனதை காமிக்கவே இல்லை. அந்த வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்க, போய் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்கள் வரிசையில் வந்துட்டு ஒரு சில பேர்கிட்ட கேட்டாங்க. ஃபஸ்ட்டு விஷ்ணுக்குள்ள கேட்டாங்க. ஸோ விஷ்ணுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பட வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய இடத்துக்குலாம் போகிறாரு. நிறைய பேர் வந்து அவரை வந்து இன்வைட் பண்ணுற விஷயங்கள் அவர் சோஷியல் மீடியாவில் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியுது. ஸோ அந்த விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் கூடவே ஒரு சில விஷயங்களை அப்படியே சொருகி வச்சிருந்தார். என்னென்னா யார் யார்கிட்ட எப்படி பழகணும்னு எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன், எந்த லிமிட்டில் பழகணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. அப்போது நம்ம பிரியங்காவும் சொன்னாங்க, ஏன்பா ஒரு 10 பேர் வந்துட்டு நீங்கள் டான்ஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லி எங்களை ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்கப்பா, தயவு செஞ்சு ஆளுப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம விக்ரம், சரவணா விக்ரம் கண்டிப்பாக வந்து யாரும் மறக்கவே முடியாத மறுக்கவே முடியாத ஒரு கேரக்டர். இவர் வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். இதுதான் என்னோட லாஸ்ட்டு ஏதோ ஒன்று சொல்லிட்டார், தயவு செஞ்சு போயிடு அப்படி இப்படின்னு கழுவி கழுவி ஊற்றுறாங்க. ஏன் அவர் எவ்வளோ பீல் பண்ணி போட்டுட்ருக்காரு அப்படின்ற மாதிரி பார்த்தா, ஆமாம் என்ன பீலிங் எல்லாம் பொய் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா எல்லாமே பொய் தான் போல இருக்குது. அதுக்கப்புறம் நல்லா ஜாலியாக இருக்கார். இப்போ வந்துட்டு அவரை கேட்டாங்க, பிக் பாஸ்க்கு முன் எப்படி இருந்துச்சு, பிக் பாஸ்க்கு பின் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டால் அவர் நல்லா அப்கிரேட் ஆயிருக்குங்க, நல்லா எனக்கு வந்துட்டு ஒரு வரவேற்பு கிடச்சிருக்குங்க, நல்ல மாற்றம் கிடச்சிருக்குங்க அப்படின் போது எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. பரவாயில்ல அப்போ நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு போல இருக்கே அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லையா, முதல்லாம் பார்த்தீங்கன்னா 50 பேர் திட்டுவாங்க, இப்போ 100 பேர் திட்டுறாங்களாம். ஆடா பாவிகளா, இதெல்லாம் ஒரு அப்கிரேடா, இதை வந்து சொல்கிறீங்களேப்பா அப்படின்னா, அதாவது வளர்ந்துருக்கே, அதாவது வளரட்டுமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. பண்ண வேலை அந்த மாதிரி. ஆனால் நல்ல ஒரு சான்ஸ் இருந்துச்சு, அதை அவர் வந்து மிஸ் பண்ணிட்டாரு. அவங்க எல்லாருக்குமே தெரியும், அதை பற்றி பேச தேவையில்லை. அப்புறம் அரைச்ச மாவு அரைச்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில், அதாவது இந்த கமெண்ட் செக்ஷனில் வரவங்களாம் வந்து வீட்டில் சண்டை போட்டாங்கன்னா அங்கே திட்ட முடியாமல் இவரோட கமெண்ட் செக்ஷனில் வந்து கழுவி கழுவி ஊற்றுறாங்களாம். இவர் கேட்குறாராம், ஏன் யாரா நீங்கள் அப்படின்னு கேட்டாவே உடனே திரும்பவும் அதிகமாக கழுவி கழுவி ஊற்றுறாங்களாம். ஏன் கேட்குற அப்படின்ட்டு, ஏன் ஏன் இப்படி பண்ணுறீங்க, அக்க போகிறா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்துட்டு ஒரு சில பேர் முன்னாடிலாம் கண்ணன் கண்ணன் கூப்பிடுவாங்களா, ஏன்னா pandian store மூலமாக தான் அவர் வந்து அறிமுகமானார். இப்போ வந்து எல்லாம் சரவண விக்ரம் கூப்பிட்றாங்களா. ஒரு சில பேர் டக்குன்னு ஸ்டாப் பண்ணார். என்ன எல்லாருமே அந்த ஆச்சரியமாக பார்க்குறாங்க, என்ன சொன்னாங்க அப்படின்னு. சாரி ஆச்சுன்னா டைட்டில் வின்னர் கூப்பிட்றாங்க அப்படின்ட்டாப்புல. ஏன் இவ்வளோ பெரிய மகத்தான ஒரு பெரிய காமெடியை இவ்வளோ அசால்ட்டாக சொல்லிட்டியப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் பாவம், நல்ல ஒரு திறமையான போட்டியாளர் தான். பட் அங்கே வந்துட்டு கொஞ்சம் டம்மி பீஸ் மாதிரி ஆகிட்டாப்புல. அதேமாதிரி நல்ல ஒரு சான்ஸ் கிடச்சி அதையும் மிஸ் பண்ணிட்டாப்புல. திரும்ப ரிட்டர்ன் வரும்போது ரொம்ப பேரை கெடுத்துக்கிட்டாப்புல. சரி, உங்கள் யாருக்கெல்லாம் வந்துட்டு நம்ம கண்ணன் ஆக்சுவலாக சரவண விக்ரம் டைட்டில் வின்னர், BB7ஓட டைட்டில் வின்னர் சரவண விக்ரம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இவங்க இல்லை யாரை வந்து நீங்கள் வெள்ளித்திரையில் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.